Hi guys, I'm Nivetha. இந்த வீடியோவில் 9th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இயல் 2ல இருக்கக்கூடிய Periyapuranam சேக்கிழார் அப்படிங்கிறவர் இயற்றிருக்காரு. அதில் இருக்கிற மனப்பாடம் தான் வந்து பாடல் மாதிரி பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்க்க ஆரம்பிக்கலாம். காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு. காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு. மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை. மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை. கோடெல்லாம் மட அன்ன, குளமெல்லாம் கடலன்ன. கோடெல்லாம் மட அன்ன, குளமெல்லாம் கடலன்ன. நாடெல்லாம் நீர் நாடு தனையொவ்வா நலமெல்லாம். நாடெல்லாம் நீர் நாடு தனையொவ்வா நலமெல்லாம். இன்னொரு முறை. காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு. காடெல்லாம் கழைக்கரும்பு, காவெல்லாம் குழைக்கரும்பு. மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை. மாடெல்லாம் கருங்குவளை, வயலெல்லாம் நெருங்குவளை. கோடெல்லாம் மண அன்ன, குளமெல்லாம் கடலன்ன. கோடெல்லாம் மட அன்ன, குளமெல்லாம் கடலன்ன. நாடெல்லாம் நீ நாடு தனையொவ்வா நலமெல்லாம். நாடெல்லாம் நீ நாடு தனையொவ்வா நலமெல்லாம். Thank you so much for watching.